Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கிறிஸ்பியான டேஸ்டியான உளுந்த வடை தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வடைக்குன்னு நான் தனியாக உளுந்து ஊற போட்டு ஆட்டாமல் நான் எப்படி இன்றைக்கி உளுந்த வடை செஞ்சேங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ நான் இட்லிக்கு மாவு அரைச்சேன். மாவு அரைச்சதில் ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து போட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு வடை சாப்பிடணும்னு நினச்சோம்னா டக்குன்னு நம்ம இட்லிக்கு ஆட்டையில் இது மாதிரி ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி எடுத்து போட்டு நம்ம வடை செஞ்சுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது நல்லா காயவும் வடையை தட்டி போடலாம். நான் இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் கவரில் தான் தட்டி போடுறேன். உங்கள்கிட்ட இலை இருந்தாலும் போடுங்க, இல்லை கையிலே உங்களுக்கு இது மாதிரி செஞ்சு போடுறாப்புல இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பிளாஸ்டிக் கவரில் தான் செஞ்சு போடுறேன். நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா இப்போ வெந்துருச்சு. திருப்பி பெரட்டி விட்டுக்கலாம். இட்லிக்கு மாவு தான்னு இல்லை, நம்ம எடுத்து இது மாதிரி பச்சரிசி நமக்கு என்னென்ன தேவையோ கூட சேர்த்து போட்டு நம்ம சுட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், கோல்டன் கலருக்கு வந்திருக்குது. நல்லா புஸ்ஸுன்னு இருக்குது. அதே டயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். ஒரு டீ காஃபிக்கு ஒரு நாலு வடை இருந்தாவே போதும், ரெண்டு வடை இருந்தாவே போதும். நான் குட்டி குட்டியாகத்தான் போட்டிருக்கேன் பாருங்கள். எனக்கு இந்த ரெண்டு கை மாவுக்கு ஏழு வடை வந்தது பாருங்கள். இதை நல்லா தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டுறலாம். எனக்கும் வீரம்மாவுக்கும் சரியாக போச்சு பாருங்கள். நல்லா பிரட்டி விட்டாச்சு. அது லாஸ்ட்டில் போட்டதுனால கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த வெந்த வடையை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தடில். இதுக்குன்னு தனியாக ஊற வச்சு மாவு அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதுவுமே வெந்துருச்சு, எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட உளுந்த வடை சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு, ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.